வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ALAMEL TEX ELAMPILLAI. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல பெஸ்ட் ஆஃபர்ல சாஃப்ட் சில்க் சாரி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எதிர்பார்க்காத ப்ரைஸுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவல் ப்ரைஸு. இது உங்களுக்கு மினிமம் ப்ரைஸு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரடு அந்த ரேஞ்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வாட்ச் பண்ணுறாங்க, நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் லிங்க்கை ஷேர் பண்ணுங்க. நியூவாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு ஆஃபர்ஸ் வீடியோவும் உங்களுக்கு லிங்காக உங்கள் மொபைலுக்கு வரும். அப்போ தான் நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் பண்ண ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவல் ஆஃபரு. இது சாஃப்ட் சில்க் சாரீஸ் பார்டர்லெஸ்ல மீனா ஒர்க்கில் அங்கே பாருங்க, கலர் கலராக பார்க்க கிராண்டாக இருக்கும். இப்போ சாரீ பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Fifty percent offer. இது நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்டு இருக்கோம். Just three fifty fifty percent offer. பிடிச்சிருக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. கலர் பாருங்க, மயில் ப்ளூக்கு கான்ட்ராஸ்ட் இதுக்கு பிங்க்கு. இந்த கலர் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் பாருங்க, வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க. இந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு பத்து சாரி வேணுமா, அஞ்சு சாரி வேணுமா, சேம் கலர்ல எத்தனை பீஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். யூனிஃபார்ம் வேணாலும் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மயில் ப்ளூக்கு கான்ட்ராஸ்ட் இதுக்கு பிங்க்கு. பிளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்ல கான்ட்ராஸ்ட் வந்துடும். பிளவுஸும் பிங்க்கு, பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க் சாரீங்க. இந்த கலர் பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ், இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ் டிசைனோட வந்துடும். பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்தவங்க. இது ஒரு டிசைனு, சேம் கலர் தான், டிசைன் வேற. ஃபுல்லாகவே இதில் எம்போஸ் டிசைன் வரும். பார்டர்லெஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி எம்போஸ் டிசைன் வச்சு சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்கும். பிளவுஸும் கான்ட்ராஸ்ட் பிளவுஸு. பிடிச்சிருக்கா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் ப்ளூ கலர்ஸ் உங்களுக்கு இதில் நிறைய இருக்குங்க. சேம் கலர் எத்தனை பீஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். ஒரே கலரில் உங்களுக்கு ஒரு பத்து பீஸ் வேணுமா, இருபது பீஸ் வேணுமா, உங்களுக்கு சேம் கலர் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் இருக்குது. உங்களுக்கு இதுல என்ன டார்க் கலராக வேணும், இந்த மாதிரி கொஞ்சம் லைட் சைடு வேண்டாம், இன்னும் டார்க்காக வேணும் அப்படின்னாலும் இருக்குது நம்ம கிட்ட. ஒரே கலராக உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ எடுத்துக்கலாம். இது பாருங்க, நல்லா டார்க்காக மைல் ப்ளூ கலரில் வந்திருக்கு. உங்களுக்கு லாஸ்ட் எண்டில் அந்த மாதிரி நாட் போட்டே வந்துருங்க. ப்ரைஸு ஜஸ்ட் இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி. சிங்கிள் பீஸும் அவைலபிளுங்க நம்ம கிட்ட. ஒரு பீஸ் வேணாலும் சரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுல நெக்ஸ்ட் கலர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் கலர். இது கலர் டார்க் கிரீன். இந்த கலர் பிடிச்சிருக்கா? இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லோங்க. பிளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர்ல கான்ட்ராஸ்ட். பிளவுஸும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்ல கான்ட்ராஸ்ட். சாரி பார்த்தீங்கன்னா கிரீனு, பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க்கு. இதுல எதுவுமே உருவம் வராதுங்க. ஃபுல்லாவே ஃப்ளவர் டிசைன் தான். கலர் பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா மயில் ப்ளூ மயில் ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட். saree பார்த்தீங்கன்னா மெஜந்தா பிங்க், வாடாமல்லி கலர்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. சாஃப்ட் சில்க்கு பார்டர்லெஸ் சாரீங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு இதுல எம்போஸ் வச்சு பிளவுஸும் பல்லும் கான்ட்ராஸ்டோட வந்துருங்க. saree பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த saree பிடிச்சிருக்கா? ஆர்டர் நம்பர் பாருங்க, வீடியோக்குள்ள கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் இது ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி, வெறும் த்ரீ ஃபிஃப்டி தாங்க இதோட ப்ரைஸு. saree பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூக்கு சில்வருங்க. வாவ், பாருங்க, சில்வர்ல பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. நம்ம கிட்ட சாரீஸ் எல்லாம் எப்படி இருக்கு, ப்ரைஸ் எப்படி இருக்கு, வாங்கின சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு ரிசீவ் ஆச்சா, குவாலிட்டி எல்லாம் எப்படி இருக்குங்கிறது எல்லாரும் வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரையில இந்த வீடியோவுக்கு எல்லாரும் அப்படி ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாம கொடுக்குற ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டிங்க. கலர் பாருங்க, ப்ளூ, வாவ், ப்ளூ வித் பிங்க்குங்க. கலர் பிடிச்சிருக்கா? பிளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு contrast blue with pink. Colour பிடிச்சிருக்கா? டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வச்ச மாதிரி வந்துருங்க. இது பாருங்க, எம்போஸ் டிசைன் வச்சு சேம் அதே தான் எம்போஸ் டிசைன் வச்சு வந்திருக்கு. இதுல டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குங்க. இது பாருங்க, காப்பர் ஜரியில சூப்பரா இருக்கு. Wow, length six point five மீட்டருங்க. Blouse ஒரு மீட்டர் பிளவுஸு. பிளவுஸும் பல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டு. பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான், வேற லெவல் ஆஃபரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு அப்படி ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த ப்ளூ கலர்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன் வரும். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைனு. டிசைன் என்னன்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ப்ரைஸ் பாருங்க, இது உங்களுக்கு ஜஸ்ட்டு த்ரீ ஃபிஃப்டி. இந்த சாரி பிடிச்சிருக்கா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். லாஸ்ட் எண்டில் உங்களுக்கு இந்த மாதிரி நாட் போட்டே வந்துடும். சாஃப்ட் சில்க்கு பார்டர்லெஸ்ஸுங்க. வாவ், வேற லெவலில் இருக்குல்ல. Price three fifty thirty shipping. இதில் நெக்ஸ்ட் கலர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க்கு கலர் பார்த்தீங்கன்னா பிங்க்குங்க. கலர் பிங்க்கு கான்ட்ராஸ்ட் இதுக்கு ராமா பிங்க் கலர்ல ராமா ப்ளூ கான்ட்ராஸ்ட்டு. பிடிச்சிருக்கா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். சாரி எப்படி இருக்கு? வேற லெவல்ல இருக்கா? வாவ், பிளவுஸும் பல்லும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டுங்க. கலர் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ் இல்லாமல் சாஃப்ட் சில்கில் வந்திருக்கு. எம்போஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கு கிராண்டாக இருக்குங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஜஸ்ட் வெறும் த்ரீ ஃபிஃப்டி. இது ஒரு design, pink with Rama colour பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ராமா கலர் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலர் நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன், லைட் கிரீனுக்கு டார்க் கிரீன் கான்ட்ராஸ்ட்டுங்க. சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. சாரி வேற லெவல்ல இருக்கு. சிங்கிள் பீஸும் நம்ம கிட்ட அவைலபிள் தாங்க. ஹோல்சேல்ல உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாவ், எப்படி இருக்கு சாரி? வேற லெவல்ல இருக்குல்ல? ஒரு பீஸ் வேணாலும் சரிங்க, ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஐம்பது பீஸ் வேணும், நூறு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் த்ரீ ஃபிஃப்டி தான் இதோட ப்ரைஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ் வச்சிருக்குங்க. எம்போஸ் டிசைன் வச்சு கிராண்டா வேற லெவல்ல வந்திருக்குங்க. கலர் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? டிசைன் பிடிச்சிருக்கா? டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். Just three fifty thirty shipping. Wow, soft silk borderless சாரீங்க. Quality வேற லெவல்ல இருக்கும். கலர் பிடிச்சிருக்குன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பு கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சாரியும் பார்க்க பார்க்க வேற லெவல்ல வந்திருக்கு. நிறைய கலர்ஸ் இதில் இருக்குங்க. இது பாருங்க, எம்போஸ் டிசைன் வச்சு எப்படி இருக்கு சாரி? பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நிறைய கலர்ஸ் இதில் இருக்குங்க. நிறைய டிசைன்ஸும் இதில் இருக்கு. சாஃப்ட் சில்க்லேயே பாருங்க, பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க்கு. கலர் பிடிச்சிருக்கா? ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு கிரீன். ப்ரைஸு, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three fifty, just three fifty thirty shipping. Colours நிறைய இருக்குங்க இதில். இது பாருங்க, எல்லோ கலர். கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ. எல்லோக்கு கான்ட்ராஸ்ட் என்னன்னு பார்க்கலாமா? எல்லோக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா டார்க் கிரீன். எல்லோவுக்கு கான்ட்ராஸ்ட் டார்க் கிரீன். கலர் பிடிச்சிருக்கா? டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் நம்பர் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு ஹாய்ன்னு மட்டும் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. நம்ம ஷாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல லிங்காக வந்துடும். குரூப் லிங்க்கும் சரி, நம்ம ஷாப்போட ஃபுல் அட்ரஸும் சரி, ஷாப்போட லொக்கேஷனும் சரி உங்களுக்கு வாட்ஸ்அப்ல லிங்காக வந்துடும். உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே பின் பண்ணியிருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு ஹாய்ன்னு மட்டும் எஸ்எம்எஸ் பண்ணுங்க. நம்ம ஷாப்போட ஃபுல் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். பிடிச்ச சாரி அந்த நம்பருக்கு நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நிறைய சாரீஸ் அது மாதிரி உங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். ஆஃபர் சாரீஸ் எல்லாம் இது பாருங்க, மயில் ப்ளூ. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் three fifty thirty shipping. Colour பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயில் ப்ளூ வித்து பிங்க், வாடாமல்லி கலர்ல கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. வாவ், சூப்பரா இருக்குல்ல? டிசைன் சரி, சாரியும் சரிங்க. பார்டர்லெஸ் சாஃப்ட் சில்க்கு இது மாதிரி நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் நம்ம கிட்ட ரெகுலரா வந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three fifty thirty shipping, three fifty thirty ஷிப்பிங்க with blouse. Blouse பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் இதில் இருக்கு. பிளவுஸு கான்ட்ராஸ்ட் பிளவுஸு. நம்ம கலெக்ஷன்லாம் எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு கீழே எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கலெக்ஷன்லாம் எப்படி இருக்கு, ஆர்டர் பண்ண சாரீஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட் ஆஃபர் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிடிச்ச சாரியை வீடியோ ஃபுல்லாக பாருங்க. எந்த சாரி பிடிச்சிருக்கோ அந்த சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வீடியோ கீழே ஆர்டர் நம்பர் பின் பண்ணியிருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்க. நம்ம சாரீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிக்கோங்க. Okay friends, thank you. Next நான் உங்களுக்கு லைவ்ல ஈவினிங் பார்க்க வரேன். பாய்.